Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel subscribe பண்ணுங்கள். India மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இந்திய அணியானது இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்று வாகை சூடுச்சு. இந்த தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் நான்காவது வீரராக களமிறக்கப்பட்ட இந்திய வீரரான அம்பத்தி Rayudu முதல் போட்டியில் ரன் எதுவும் எடுக்காமலும் இரண்டாவது போட்டியில் இருபத்தி நாலு ரன்கள் எடுத்தும் ஏமாற்றம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியில் இந்திய அணியின் சார்பாக நான்காவது வீரராக மகேந்திர சிங் Dhoni களமிறக்கப்பட்டார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட Dhoni தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி எண்பத்தி ஏழு ரன்களை விளாசி இந்திய அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தார். இந்த தொடர் முடிவடைந்த நிலையில செய்தியாளர்களை சந்தித்த இந்திய அணியின் துணை கேப்டனான ரோஹித் சர்மா, தற்போதைய இந்திய அணியை பொறுத்தமட்டில் நாலாவது இடத்தில் இறங்குவதற்கு மகேந்திர சிங் Dhoni தான் சரியா இருப்பாரு. Dhoni யை நாலாவது இடத்துல இறக்குறது மூலமா அவர் மேல இருக்கிற பிரஷரானது குறைக்கப்பட்டு தன்னோட நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியோட வெற்றிக்கு வழிவகுக்கிறாரு. எனவே என்னை பொறுத்த வரைக்கும் நாலாவது இடத்துக்கு மகேந்திர சிங் Dhoni தான் சரியா இருப்பாரு. இது என்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலி Rayudu வை விட மகேந்திர சிங் Dhoni தான் நாலாவது இடத்துக்கு சரியான வீரராக இருப்பாரு. இந்த தொடர்ல தன்னோட பழைய ஃபார்முக்கு திரும்பி இருக்கிற மகேந்திர சிங் Dhoni இனி வரும் காலங்களில் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி India வோட வெற்றிக்கு வழிவகுப்பாரு. எனவே உலகக்கோப்பை நெருங்கி வந்துட்டு இருக்கும் இந்த நிலையில நாலாவது இடத்துல மகேந்திர சிங் Dhoni யையும் ஐந்தாவது இடத்துல கேதார் ஜாதவையும் களமிறக்கிறது தான் இந்திய அணிக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு இந்திய கேப்டனான விராட் கோலிக்கு அறிவுரை கூறியிருக்காரு. எனவே சௌரவ் கங்குலியோட இந்த கருத்தை பத்தின உங்களோட பதில் கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.